ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கும்போதே இந்த மாதிரி பிஸ்னஸ்குள்ளே வந்தால் படிப்பு பாதிக்காதா அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி எழலாம். நியாயமான கேள்வி தான். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த e-commerce Export பிஸ்னஸ்க்கு பெரிய அளவில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. அதனால் படிப்பு பாதிக்கப்படாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஸ்டூடெண்ட் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவ்வளோ நேரம் செலவிடுறாரோ அதில் பாதி செலவிட்டாலே போதும், இந்த பிஸ்னஸை ரொம்ப அழகாக கொண்டு போகலாம். அதனால் படிப்பு கண்டிப்பாக பாதிக்கப்படாது. இந்த மாதிரி படிக்கும்போது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, குறிப்பாக e-commerce Export பண்ணுறதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வயசு 18 வயசு ஆயிருந்தது அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு தன்னோட பேரில் வந்து பிஸ்னஸ்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பண்ண முடியும். 18 வயசு ஆகலை அப்படின்னா வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க பேரில் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மாணவர்கள் செய்யக்கூடிய ஏற்றுமதி என்ன, எந்த பொருளை தேர்ந்தெடுக்கலாம்? கண்டிப்பாக அதிக வெயிட் இல்லாத குறைந்த வெயிட் உள்ள நல்ல வேல்யூ உள்ள ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம். ஹேண்டிகிராஃப்ட் சூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து நல்ல கஸ்டம் டிசைன் உள்ள ஏதாவது ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி ஏதாவது சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணி அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணி அவங்க ஏற்றுமதி பண்ணலாம். e-commerce ஏற்றுமதி அப்படிங்கும்போது உங்களுக்கு எட்ஸி மாதிரி தளங்களில் பண்ணலாம். eBay, Amazon Global Selling ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கும்போது FSSI வேணும். ஸோ FSSIக்கும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பெருசாக பிஸ்னஸில் லாஸ் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டாவது, பொருளை வாங்கி ஸ்டாக் விற்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம ப்ராடக்டை வந்து ஒரு 2 ப்ராடக்ட் 3 ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணிட்டோம்னா அந்த அளவுக்கு மட்டும் ஸ்டாக் வச்சுக்கிட்டு விற்க விற்க சப்ளையர்லேருந்து வாங்கிக்கலாம். ஸோ மாணவர்கள் டேரெக்டாக எதுவும் மேனுஃபேக்சர் பண்ண போகிறதில்ல. ஒரு ட்ரேடர்லேருந்து ஒரு மேனுஃபேக்சர்லேருந்து தான் வாங்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு சேல்ஸுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் மிக மிக குறைந்த நம்பர்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இதில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவு, டெக்னாலஜி, டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? அதாவது குறிப்பாக சோசியல் மீடியாவில் அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து ப்ரமோட் பண்ணலாம், ஆட்ஸ் ரன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆன்லைன் சம்மந்தமான திறமைகளை பிஸ்னஸ் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ படிச்சுக்கிட்டே வந்து தொழில் பண்ணுறதுனால தொழில் தெரியாமல் ஏதாவது சின்ன நஷ்டம் லாபம் எல்லா தொழிலையும் இருக்கிறது தான். நஷ்டம் வந்து பெரிய அளவுக்கு ஆகாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து ரொம்ப குறைவு. அப்படி நஷ்டமானா கூட இந்த இளம் வயதிலேயே வந்து நம்ம ஒரு தொழில் சம்மந்தமான அறிவு நமக்கு கிடச்சிருக்கும் கண்டிப்பாக. ஏன் நஷ்டமாச்சு, இந்த நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ இது இந்த வயசில் கிடைக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த அனுபவம் பிற்காலத்தில் அவங்க பெரிய அளவில் தொழில் பண்ணும்போது சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய ஆன்லைன் கேட்ஜெட்டு, ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு இந்த பிஸ்னஸை மிக மிக குறைந்த நேரத்தில் பெரிய அளவில் மேக்ஸிமமாக எவ்வளவு ரீச் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் கொண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட் சர்க்கிள் நிறைய இருக்கும். ஸோ பல பல இடங்களில் ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல வாய்ப்புகள் இருக்கிறதுனால மாணவர்கள் கண்டிப்பாக இதை வந்து கன்சிடர் பண்ணணும். நான் திருப்பியும் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க e-commerce Export பிஸ்னஸ்க்கு தான். அதுவும் அவங்க ஏரியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை தான் வந்து பண்ணணும். ஸோ இதுக்காக நிறைய நேரம் செலவழிக்கக்கூடாது. ஸோ குறைந்த நேரத்தில் மிக மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நமக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை e-commerce Export பண்ணி மார்க்கெட்டில் புஷ் பண்ணி இதை வந்து இந்த பிஸ்னஸை ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிக்கணும். இதில் ப்ராஃபிட் சம்பாதிக்கணும் அப்படின்றது ரெண்டாவது பட்சத்தான். லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா over period of time even அவங்களோட டியூஷன் ஃபீஸ் கூட இதிலிருந்து ஏர்ன் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது மிகப்பெரிய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, கண்ட கண்ட ரீல்ஸ் எல்லாம் பார்த்து சோசியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அவங்களோட க்ரோத்துக்கு எப்பவுமே இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.